அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக மனதை தைரியப்படுத்திக் கொண்டு பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய வக்ர பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது, அதிலும் குறிப்பாக எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் நீச்ச அதிபதியாக செயல்படக்கூடியவர்தான் குரு பகவான். அவர் ராசிக்கு சமகிரகமாகவும் ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. தைரியாதிபதியும் மோட்சக்காரகனுமாக இருக்கிறாருங்க குரு பகவான். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் வலம் வந்த சூழலில் அதிசாரமாக உச்சம் பெற்று ஏழாம் இடத்திற்குள் சென்று உச்ச பலம் பெற்ற அமைப்பில் தற்போது அங்கு வக்ரகதியில் திரும்பி முன்னோக்கி நகர்ந்து மீண்டும் ஆறாம் இடத்தில் வக்ரகதியில் வலம் வரப் போகிறார். ராசிக்கு நீச்ச அதிபதியும் ராசிக்கு சகாயமானவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இந்த வேளையில் அவர் வலுவிழந்து பின்னோக்கி நகர்வது உறுதியாகவே சாதகமற்ற ஒரு சூழலாக தான் மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவேதான் எதிர்பாராத ஒன்று நடப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கூடுதல் கவனத்துடன் இருந்தால் இந்த எதிர்பாராத ஒன்று சங்கடம் நிறைந்தவையாக அமைந்திருந்தால் அவற்றை மாற்றி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வரும். பொதுவாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தைரியாதிபதியும் விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் மிக சிறப்பான மாற்றங்களை அள்ளி கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். இயற்கை சுபகிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழக்கூடியவர்தான் குரு பகவான். அவர் மகர ராசிக்காரர்களுக்கு அளவற்ற நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். இந்த வேளையில் அவர் வலுவிழந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் திரும்புவது உறுதியாகவே சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி என நான்கு மாதங்கள் வலுவிழந்த அமைப்பில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோகம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதிக கவனமும் விழிப்புணர்வும் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் எதிர்பாராத ஒன்று சங்கடம் நிறைந்தவையாக அமையக்கூடிய வாய்ப்பையும் சூழலையும் உருவாக்கும். எனவே அவற்றை விழிப்புணர்வுடன் எதிர்கொள்வதால் மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவேதான் இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மகர ராசிக்காரர்கள் செயல்பட்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே அதிரடியாகவும் தடாலடியாகவும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை முழு சுபகிரகமான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே வேளையில் இந்த தருணத்தில் எதிர்பாராத ஒன்று சாதகமற்றதாக அமைந்தாலும் கூட அவற்றை மனதை தைரியத்துடன் எதிர்கொண்டால் நிச்சயமாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பார் குரு பகவான். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த வேளையில் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய சூழலில் ஆறு இடங்களில் கிடைக்கப் போகிறது. நவம்பர் டிசம்பர் மாதத்தில் மூன்று இடங்களிலும், ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் மூன்று இடங்களிலும் கிடைக்கப் போகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது ஜென்மராசி தைரியம் மற்றும் லாபஸ்தானத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. குருவின் பார்வை வக்ரம் பெற்றாலும் ஜென்மராசியில் வலுவாக பதிவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல பணிகளை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். லாபம் அதிகரிக்கும் சிறப்பான வேலையாகவும் இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறாருங்க. ரெண்டு மற்றும் பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களிலும் குரு பகவானின் பார்வை பதிகிறது. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள் சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழில் ரீதியான வளர்ச்சி கிடைப்பதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய யோகமும் நிறைவாக உண்டு. எனவே தவறவிடாமல் உறுதியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சரியான முறையில் சற்று திட்டமிட்டு விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் நிறைந்த நன்மை நிச்சயம் உங்களை தேடி வரும். இப்படி குரு பகவான் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி அமைகிறது என்றால், இல்லத்தில் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் தான் அணுக வேண்டும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று அணுகினால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் சமகிரகமாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்ரகதியில் வலம் வருகிறார். நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே மகர ராசிக்காரர்களுக்கு வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் குடும்பத்தில் அனைவருடனும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பழக வேண்டும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று வார்த்தைகளை விட்டுவிடாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் பல சங்கடங்களை தவிர்த்து மகர ராசிக்காரர்கள் இல்லத்தில் நன்மையை நிறைவாக பெற முடியும். வீண் விரய செலவுகளை உறுதியாகவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எதிர்கொண்டால் அவற்றை தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்கள் சரியாக செயல்படுவதால் குடும்ப வருமானம் அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் நற்பெயரை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார்கள். உங்களது சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தும் தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் அதற்கேற்ற ஆதாயம் நிறைவாக கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. கூடுதல் கவனத்துடன் இருந்தால் அந்த சிரமத்தை தவிர்த்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மன நிம்மதி ஏற்படக்கூடிய வகையில் பல பணிகளை நிச்சயமாக இந்த தருணத்தில் மாற்ற முடியும். இருந்தாலும் உங்களது தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் தவிர்த்து விட வேண்டும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதால் சில சங்கடங்கள் புதிதாக தோன்றுவதற்கான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எனவே கவனத்துடன் இருப்பது நல்லதாக இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது.
தொழில் வியாபார ரீதியாக இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான முதலீடு மேற்கொள்வதை உறுதியாகவே தவிர்க்க வேண்டும். இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகள் கிடைத்தாலும் அவற்றை கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் எதிர்கொள்வதால் மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கி உங்களது திறமை வெளிக்கொணர்வதோடு கஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லாமல் லாபத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். இந்த தருணத்தில் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது நிறைந்த நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம் நிறைவாக உங்களை வந்து சேரும். அலைச்சலும் சிரமமும் அதிகரித்தாலும் கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தும் தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் ஆதாயம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் தொடர்ந்து ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்குரிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நிச்சயமாக செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்களின் கல்வியில் பெற்றோர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. கவனச்சிதறல் அதிகமாக ஏற்படுவதால் மகர ராசிக்காரர்கள் குழந்தையின் கல்வியில் கூடுதல் கவனத்துடன் பெற்றோர்கள் இருந்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வயல் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைத்தும் அதற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் நிச்சயமாக விழிப்புணர்வுடன் செயல்படும் போது நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் எதிர்பாராத பல சங்கடம் என்று நினைக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட மகர ராசிக்காரர்கள் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து நெருக்கடிகளும் தடை தாமதங்களும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார்.